அதிமுகவை யாராலும் வீழ்த்த முடியாது. வரலாற்றை படைக்கும் நாளாக ஜூன் நான்காம் தேதி அமையும் என முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் தெரிவித்தார். அதிமுக ஈரோடு புறநகர் மேற்கு மாவட்ட செயலாளரும் அமைப்பு செயலாளருமான செங்கோட்டையனின் பேரன் மிதிலேஷுக்கும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் மகேந்திரனின் மகள் விது பிரதீக்ஷாவுக்கும் ஜூன் மாதம் பதினாறாம் தேதி கோவையில் தமிழக முன்னாள் முதல்வரும் அதிமுக பொதுச் செயலாளருமான எடப்பாடி palanisamy தலைமையில் திருமணம் நடைபெறுகிறது. இந்த திருமணத்திற்கு தமிழகம் முழுவதும் அதிமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் அனைவருக்கும் திருமண அழைப்பிதழை முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் வழங்கி வருகிறார். அதன் அடிப்படையில் தூத்துக்குடி தெற்கு மாவட்ட செயலாளரும் முன்னாள் அமைச்சருமான எஸ் பி சண்முகநாதன் தலைமையில் தூத்துக்குடியில் உள்ள தனியார் திருமண மண்டபத்தில் கழக நிர்வாகிகளிடம் தனது இல்ல திருமண விழாவில் கலந்து கொள்ளுமாறு செங்கோட்டையன் அழைப்பிதழை வழங்கினார். இதில் முன்னாள் அமைச்சர் செல்லப்பாண்டியன், கழக அமைப்பு செயலாளர் சின்னதுரை, அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஆறுமுக நயினார், அனைத்துலக எம்ஜிஆர் மன்ற துணை செயலாளர் ஹென்றி, மாநில வழக்கறிஞர் பிரிவு துணை செயலாளர் பிரபு, மாவட்ட துணை செயலாளர் சந்தானம், முன்னாள் மத்திய கூட்டுறவு சங்க தலைவர் சுதாகர், அண்ணா தொழிற்சங்க செயலாளர் டேங்க் ராஜா, இளைஞர் மற்றும் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் தனராஜ், தூத்துக்குடி தெற்கு மாவட்ட எம்ஜிஆர் மன்ற செயலாளர் பெருமாள், மாநகராட்சி எதிர்க்கட்சி கொறடா மந்திரமூர்த்தி, தூத்துக்குடி தெற்கு மாவட்ட மாணவரணி செயலாளர் பில்லா விக்னேஷ், வழக்கறிஞர் பிரிவு இணை செயலாளர் சரவண பெருமாள் உள்ளிட்ட தூத்துக்குடி தெற்கு மாவட்ட தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக நிர்வாகிகள், மாவட்ட சார்பு அணிகளின் நிர்வாகிகள், ஒன்றிய, நகர, மாநகர, பகுதி, பேரூராட்சி கழக நிர்வாகிகள், வட்டக்கழக நிர்வாகிகள் ஆகியோரை நேரில் சந்தித்து அவர் அழைப்பிதழை வழங்கினார். இதன் பின்னர் பேசிய செங்கோட்டையன், தமிழகத்தில் வரும் காலத்தில் அதிமுகவை யாராலும் வீழ்த்த முடியாது, வரலாற்றை படைக்கும் நாளாக ஜூன் நான்காம் தேதி அமையும் என தெரிவித்தார்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhuamma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐக்கானை.